வணக்கம் நண்பா, welcome back to Hari's Info Time. So இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் ஆல்மோஸ்ட் டைல்ஸ் எல்லாம் ஒட்டியாச்சுங்க. ஸோ ஆல்ரெடி பழைய வீடியோவில் காமிச்சிருப்பேன் இதை வந்துட்டு எந்த மாதிரி ஒட்ட போகிறாங்க அப்படின்ற மாதிரி. அண்ட் then இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டியாச்சு. உள்ளெல்லாம் ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. பட் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் கார்னர் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ஷிப் பண்ணி எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே பார்த்திங்கன்னா ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. இன்றைக்கி வந்துட்டு மண்டே அதுமா ஃபினிஷ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவுமே பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் பண்ணிடுவாங்க. நம்ம ஹரி பார்த்திங்கன்னா அதெல்லாம் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி உட்காந்து பார்த்திங்கன்னா எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தான். அண்ட் then அவங்க அம்மாவும் பார்த்திங்கன்னா உட்காந்து எல்லாம் க்ளீன் பண்ணாங்க. பட் என்ன தான் க்ளீன் பண்ணாலும் அந்த மண் பார்த்திங்கன்னா போகாது, ஓகேங்களா. ஒரு நாள் ஆகும். அது வந்துட்டு ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறம் அதை வந்துட்டு கூட்டி அள்ளணும், ஓகேங்களா. அந்த மணலெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கூட்டி அள்ளணும். அப்புறம் கிச்சன் ஒர்க்குமே நிறைய பெண்டிங் இருக்குது. ஸோ அதெல்லாமே இன்னொரு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா. ஸோ இதை தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் முடிச்சாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் கேப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, ஓகேங்களா. ஸோ அதெல்லாமே ஃபினிஷ் பண்ணதும் நான் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸில் இதை பற்றியெல்லாம் அப்டேட் பண்ணுறேன். அப்புறம் நம்ம ஹரி பார்த்தீங்கன்னா ஏதோ சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அழு அழுன்னு அழுதுட்டு இருந்தாங்க. சரி அவனை ஏன் அழாத சும்மா விடணும் அப்படின்னு வீடியோ எடுத்து அவனை கலாய்க்கலான்னு எடுத்து வச்சேன். சரி இதை ஆட் பண்ணிடுமே அப்படின்னு ஆட் பண்ணேன்.
வீட்டில் தான் கிடக்குறானே, எங்கேயும் போகல.
எப்படி உனக்கு? ஸோ அப்புறம் பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஆவாரம் பூச்செடி பார்த்திங்கன்னா பூ பூத்துருந்துச்சு. ஸோ அதை பார்த்திங்கன்னா காயும் காய்க்கும். அந்த இது பார்த்திங்கன்னா நம்ம தை பக்கம் வந்துருச்சு இல்லையா, அதனால் பார்த்திங்கன்னா காப்பெல்லாம் கட்டுவோம். அதனால் இது வந்துட்டு பூக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா பூத்து குலுங்கி எல்லாம் பரவ ஆரம்பிச்சிடும் சீடெல்லாம். ஸோ இதை வந்துட்டு கொஞ்சம் வளர்க்கணும் அப்படின்னுக்காகத்தான் அதை வந்துட்டு தை மாதம் பார்த்திங்கன்னா காப்பு கட்டுறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. அந்த இதில் பார்த்திங்கன்னா அப்போ நிறைய பூவெல்லாம் அழகாக இருந்துச்சுங்க. சரி அதை ஒரு ஸ்லோமோ போடுவோம் அப்படின்னு போட்டதான் இந்த ஒரு வீடியோ. அந்த இதில் பார்த்திங்கன்னா செடியை ஆட்டி விட்டு எடுத்தேன். ஸோ அது பார்த்திங்கன்னா அவுட்புட் எந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். அதில் இதை போன்ற மேலும் பல வீடியோக்களுக்கு நம்மளோட சேனல் Hari's Info Time subscribe பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட வீடு பார்த்திங்கன்னா சீக்கிரம் புனியர்ச்சனை அப்படின்னு வைக்க போகிறோம். ஸோ அதுக்கு இந்த செடியெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் then இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். Bye bye, take care.